ஏதோ கோவத்துல ரெண்டு வார்த்தை திட்டிட்டேன், அதுக்காக கோச்சிக்கிட்டு அவ பிறந்த வீட்டுக்கே போயிட்டா. ஊர்ல எல்லாரும் என்ன கெட்டவோன்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப பாருங்களேன். ஹலோ, நான் ராஜலட்சுமி பேசுறேன்.
யாரு? சம்மந்தி அம்மாவா? வணக்கம்மா.
என் மருமக கீதாவை கூப்பிடுறீங்களா?
இதோ கூப்பிடுறேன். கீதா, உன் மாமியார்.
கீதா பேசுறேன்.
ஏமா, ஏதோ நான் கோவத்துல ரெண்டு வார்த்தை திட்டினா அதுக்காக நீ கோச்சுக்கிட்டு பிறந்த வீட்லயே இருந்துருதா? இத பாரு, உங்க அம்மா இருந்திருந்து உன்னை திட்டினா அதுக்காக நீ இப்படி கோச்சுக்குவியா? நீ இல்லாம வீடே தலையிழந்திருக்குமா?
அத்தை, நீங்களா பேசுறீங்க?
உடனே புறப்பட்டு வந்துடு. என்ன வந்துடு? இல்ல வந்துருமா?
என்னம்மா, என்ன ஆச்சு?
உடனே எங்க புறப்பட்டு வர சொல்றாங்க பாத்த. இதுல ஏதோ சதி இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
நீ ஒண்ணும் பயப்படாதம்மா. இது உன் தங்கச்சி பண்ண ஏற்பாடா தான் இருக்கணும். நீ உடனே புறப்படு.
இனிமேல் ராஜாத்தி கூட வாழவே முடியாது, முடியாது. வேற என்னதான் செய்யறது? மனுஷனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தாம்பத்திய உறவு இல்லைன்னா அதை விட நரக வேதனை இருக்கவே முடியாது. அவளை டைவர்ஸ் பண்றதை தவிர வேற வழியே இல்லை.
ஐயோ ஐயோ ஐயோ, உன் பேச்சு கேட்டது தப்பா போச்சேடி. அவ வந்துட்டா.
எவ அத்த?
அதான் என் மூத்த மருமக
சுத்த வெக்கம் கெட்டவளா இருக்காள, அவ வரமாட்டான்னு இல்ல நினைச்சேன்.
வந்துட்டாளே, இப்ப என்ன செய்யறது?
தேன் நிலவுக்கு சோமநாதபுரம் அனுப்பிச்சிடுங்க. தண்ணி இல்லாத காடு கடுன்னு சாகட்டும்.
அவ போவாளா?
ஜோசியர் அங்கதான் போக சொன்னாரு, அதான் ராசின்னு சொல்லுங்க.
நல்ல யோசனை, அப்படியே செய்யறேன்.
நான் கூப்பிடாமயே வந்துட்டு
உங்க அம்மா போன் பண்ணாங்க, அதனால தான் வந்தேன்.
இல்பு இம்ச. என்னம்மா?
இந்தா, இதுல ஐநூறு ரூபாய் இருக்கு, செலவுக்கு வச்சுக்க. இப்பவே பஸ்ஸ புடிச்சு நீங்க ரெண்டு பேரும் சோமநாதபுரத்துக்கு சந்தோஷமா ஹனிமூன் போயிட்டு வாங்க.
சோமநாதபுரத்துக்கா?
ஆமாடா, அதான் நம்ம குடும்பத்துக்கு ராசியான இடம். நீயும் அங்கதான் பிறந்த.
நான் பிறந்த இடத்த பார்க்கணும் எனக்கும் ஆசைதாம்மா. ஆனா இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படிமா சந்தோஷமா ஹனிமூன் பண்ண முடியும்? அதுவும் இல்லாம அங்க ரூமு கீமு ஒண்ணும் கிடையாது, வெறும் சத்திரம் தான். இந்த ஐநூறு ரூபாய்க்கு சாப்பாடு எல்லாம் சாப்பிட முடியாது, வெறும் வடை முறுக்கு சுண்டல் இதான்.
பரவாயில்லைங்க, அத்தை இவ்வளவு தூரம் ஆசையா சொல்லும் போது அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது. நாங்க போயிட்டு வரோம் அத்தை.
ஐநூறு ரூபாய்க்கு பிறந்த இடத்த பார்க்க போறோம்.
எங்க புறப்பட்டீங்க?
ஹனிமூன் சோமநாதபுரம். என் தலை எழுத்து. தென் பை the by, இவங்க வந்து என் தம்பி சம்சாரம்.
வணக்கம்.
இதுல காஷ்மீருக்கு ரெண்டு பிளைட் டிக்கெட்டும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. போய் ஜாலியா இருந்துட்டு வாங்க.
தெரிஞ்ச மாதிரி சிரிக்கிறா. உனக்கு ஏற்கனவே அவளை தெரியுமா?
சஸ்பென்ஸ், அத பத்தி அப்புறமா சொல்றேன். சீக்கிரம் வாங்க, பிளைட்டுக்கு நேரமாச்சு.
ஒரே ஊழல் குடும்பமா இருக்கே. இந்த வீட்டுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. அதனால நமக்கு என்ன, ஜாலியா காஷ்மீர் போவோம். காஷ்மீர்.
மாப்பிள, எதுக்கு என்ன அவசரமா கூப்பிட்டீங்க?
ஓ, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சரி சொல்லுங்க மாப்பிள.
மாமா, இதை எடுத்துங்க.
ஆ எடுத்துக்கிட்டேன்.
இதுல ரெண்டு லட்ச ரூபாய் பணம் இருக்கு.
ரெண்டு லட்சம் ரூபாயா?
உங்களுக்கு தான்.
எனக்கா? ஐயோ, ஒட்டு மொத்தமா ஒரே இடத்துல இவ்வளவு பணத்தை இன்னைக்கு தான் நான் பார்த்தேன்.
மாமா, நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன முடிவு?
உங்க பொண்ணை நான் டைவோர்ஸ் பண்றதா இருக்கேன். எனக்கு வேற வழி தெரியல.
பண்ணிக்கங்க, டைவேஸும் பண்ணிக்கங்க, ஐவேஸும் பண்ணிக்கங்க, பைபாஸ் வேணாலும் பண்ணிக்கங்க மாப்பிள. உங்க சம்சாரத்தை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க மாப்பிள. அந்த பணம் எனக்கு தானே, திருப்பி கேட்க மாட்டீங்களே? அப்ப டைவேஸே பண்ணிக்கங்க மாப்பிள. பின்னாடியே ஆள் விட்டு அடிப்பீங்களா? இல்ல அப்படி எல்லாம் நடக்குது நாட்டுல. அதான். டேய் மக்கரி,
மக்கிரி இல்ல பக்கிரி.
சரிடா குக்குரி, இந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? பொட்டி புதுசா இருக்கு.
பொட்டி மட்டும் புதுசு இல்லடா, இந்த பொட்டியில் இருக்கிற ரெண்டு லட்சம் ரூபாய் பணமும் புது நோட்டு.
ஏதண்ணே சம்பந்தி அம்மா தூங்கும் போது பொட்டி திறந்து எடுத்து வந்துட்டீங்களா?
போடா பேக்கு பையா, நான் ஏன்டா திருடணும்? மாப்பிளையே என்ன கூப்பிட்டு சந்தோஷமா கொடுத்தாரு.
மாப்பிளையா? எதுக்கு அண்ணே?
அடே, அவர் நம்ம ராசாத்திய டைவேஸே என்னமோ பண்ண போறாராம், அதுக்காக கொடுத்தாரு இந்த பணத்தை.
டைவர்ஸா?
ஆமா, உனக்கு அதெல்லாம் புரியாதடா பேக்கு பையா. இந்த பணக்கார பசங்க கல்யாணம் பண்ணிட்டு ஊட்டி கொடைக்கானல் டைவேஸ் போறாங்களே, அது மாதிரி நம்ம மாப்பிள்ளை ராசாத்திய கூட்டிட்டு டைவேஸ் போறாராம். சந்தோஷமா போயிட்டு வரட்டுமே.
அண்ணே, அந்த மாதிரி பொண்டாட்டியோட ஜாலியா வெளியே போறதுக்கு பேரு டைவர்ஸ் இல்ல, ஹனிமூன்.
என்னது களிமண்ணா?
களிமண் இல்ல, ஹனிமூன், தேனிலவு,
அதுக்கு பேரு தேன் நிலவா? அப்ப டைவேஷன் என்ன?
விவாகரத்து. நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா அறுத்து கட்டுறது.
என்னது அறுத்து கட்டுற குடும்பமா என் குடும்பம்? இப்பவே போறேன், ரெண்டுல ஒண்ணு கேக்குறேன். என் மகளை வச்சு அவன் வாழல, ஒரே வெட்டு, தலைய தனியா தூக்கிட்டு வர்றேன்.
அப்ப மட்டும் நம்ம மகன் நல்லா வாழ்ந்துருவாளா? அண்ணே, இது அவங்க வீடு, அவங்க இடம். நாம ரெண்டு பேரும் கலாட்டா பண்ணா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிடுவாங்க. இப்பவே நம்ம ஊருக்கு சேது சொல்லி அனுப்பிச்சு நம்ம பஞ்சாயத்தாளுங்க, ஜாதி ஜனங்க, உறவுக்காரங்க எல்லாத்தையும் வர சொல்லணும். அப்பதான் இவங்களும் பயப்படுவாங்க, நமக்கு நியாயம் கிடைக்கும்.
இப்பவே ஊருக்கு போய் எல்லாரையும் கூட்டிட்டு வர்றேன்.
கொஞ்சம் இருங்க அண்ணே. இப்ப நீங்க இந்த பணத்தோட வெளியே போனீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் திருடிட்டு போயிட்டீங்கன்னு போலீஸ்ல புகார் கொடுத்துருவாங்க. நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அப்ப நீ ஊருக்கு போய் ஒரு பைய விடாம காலி பண்ணி கூட்டிட்டு வா, ஒரு கை பாத்துருவோம்.
சரி.
பாண்டியன், அருமையான சந்தர்ப்பம்.
ஆமாடா தம்பி, ராசாத்திய பாலு விவாகரத்து பண்ண போறானா. நம்ம ஊர் ஆளுங்க பெரிய மனுஷனுங்க, பஞ்சாயத்து பேசுறதுக்காக அங்க போறானுங்க. நாமளும் நம்ம கூட ஏழு எட்டு பேரை கூட்டிக்கிட்டு போறோம். அந்த சமரசம் பண்ற பஞ்சாயத்துல கலந்துக்கிறோம்.
என்னது சமரசமா?
மடையா, நம்ம ஆளுங்களை விட்டு பெரிய ரகளையே பண்றேன்டா. ராசாத்திய பாலுகிட்ட இருந்து நிரந்தரமா பிரிக்கிறோம். அதுக்கப்புறம் ராசாத்தி எப்பவுமே உனக்கு தாண்டா.
வாங்க ஐயா.
இருங்கப்பா, என்ன திமு திமுன்னு எல்லாரும் வர்றீங்க? இது என்ன அரசியல் கட்சி ஆபீஸ் நினைச்சீங்களா? கத்தி கம்போட வேற வர்றீங்க.
நாங்க நியாயம் கேட்க வந்திருக்கோம் முதலியார.
இவ்வளவு பேருமா?
நாங்கெல்லாம் முதல் பஸ்ல வந்துட்டோம், மத்தவங்க எல்லாம் அடுத்த பஸ்ல வந்துகிட்டு இருக்காங்க.
அடுத்த பஸ்ல வந்துகிட்டு இருக்காங்களா? நீ எப்படி இவங்களோட வந்த?
நான் தாங்க இவங்க எல்லாரும் கூட்டிட்டு வந்தேன்.
நீயா? எதுக்கு?
என்னது கூட்டம்? கத்தி கம்போட காட்டு மராடி தரமா?
இது பத்தாதுன்னு இன்னொரு பஸ்ல வேற வர்றாங்களா?
ஆமா, நான் தான் வர சொன்னேன். இவங்க எல்லாம் என் ஜாதி ஜனங்க. என் பொண்ணை அறுத்து கட்டுறேன்னு சொன்னையே, அது ஏன்னு கேட்க வந்திருக்காங்க. ஐயா, என் பொண்ணை நானா உனக்கு கட்டி தரேன்னு சொன்னேன், நீயா வந்து கெஞ்சி கேட்ட கட்டி கொடுத்த. இப்ப ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து வெட்டி விடலான்னு பாக்குறியே, விடுவனா?
பாலு, என்னடா இதெல்லாம்?
ஆமாப்பா, நான் ராஜாத்தியை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மைதான். ஆனா சத்தியமா சொல்றேன், அவளோட என்னால் வாழ்க்கை நடத்த முடியாது. அதனாலதான் அந்த முடிவுக்கு வந்தேன்.
அப்படி என்ன எங்க பொண்ணுகிட்ட குறை?
நியாயம் பேச சரியா? வெக்கத்தை விட்டு சொல்றேன், அந்த பொண்ணு என் கை கூட அவன் மேல படக்கூடாதுன்னு சொல்றாளே. இல்லற சுகமே இல்லாம அப்புறம் என்ன புருஷன் மஞ்சாதி?
ஏ போங்கப்பா, நான் கேக்குறேன் தம்பி, அப்படித்தான் என்ன இதுல பெரிய தப்பு தண்டாவை கண்டுபிட்டவ நீ? என்ன கல்யாணம் ஆகி முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு. கல்யாணத்தை அன்னைக்கு ராத்திரி ஆசையா பொண்டாட்டி மேல நான் கைய போட்டேன். அவ பயத்துல விட விட நடுங்கி மயங்கி விழுந்துட்டா. அதுல இருந்து அவளை நான் தொடுறதே இல்ல. அவ என்ன எனக்கு சமைச்சு போடலையா, துணி துவைச்சு தரலையா, நாங்க குடும்பம் நடத்தலையா, அவ குழந்தை குட்டிகளா பெத்து தள்ளிட்டு கிடக்கா. இந்த போய் பெரிய கோரன்றிய.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. அடே அப்பா, பஸ்ல இடம் பிடிக்கிறதுக்குள்ள பெரும்பாடாய் போச்சு.
சாமி, எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பண்றேன் பண்றேன். எல்லாரும் நாசமா போங்க, நாசமா போங்க. தம்பி, இது வரைக்கும் நான் நாள் பார்த்து நடத்தி வச்ச கல்யாணம் எதுவுமே நல்லா இருந்ததே இல்ல. இது மட்டும் எப்படி நல்லா இருக்கும்? கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாரும் நாசமா போயிருவீங்க.
யோ, நீ சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, நாசமா தாயா போயிட்டேன். எத்தனையோ பொண்ணுங்க என்ன தேடிட்டு வந்தாங்க, அவங்களை கிண்டல் பண்ண கேலி பண்ண. இப்போ நானா தேடி போய் ஒரு சனியனை விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
போய் மாப்பிள, என் பொண்ண சனியங்கனியன்னு சொன்னேன், நான் சும்மா இருக்க மாட்டேன்.
போய
நீங்க சும்மா இருங்க மாமா, இவனை ரெண்டுல ஒண்ணு பண்ணிடுறேன்.
பண்ணு.
என்னடே, எங்க ஊர் தேடி வந்து எங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டு அவளை அவ்வளவு சீக்கிரம் வெட்டி விட்டுடியா நீ? உன்னை ஒரே வெட்டு மச்சான்.
ஏண்டா டேய், என் வீட்டுக்குள்ளே வந்து தெனாவட்ட பேசுறிய? உன்னை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
இது எங்க குடும்ப விஷயம், தயவு செஞ்சு இதுல யாரும் தலையிடாதீங்க. எங்களுக்குள்ள நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு எல்லாரும் போயிடுங்க.
போங்கயா, வந்த பஸ்ல ஏறி போங்கயா.
எங்களுக்கு தெரியும் ராஜாத்தி சொல்றது நியாயம்தான். அவங்க குடும்ப பிரச்சனையை அவங்களே பேசி தீர்த்துக்கிட்டா தான் அவங்க குடும்பம் நாசமா போகும். பாண்டியா பாப்பா, நீ எப்பவுமே தகராறு பிடிச்ச பேர் வழிதான். வாயா.
யோ சும்மாரியா, ஏன்டா தடி வச்சுட்டு சும்மா நிக்கிறீங்க? போடுங்கடா தலையில. இந்த பாருமா, இந்த மாதிரி திமிரு பிடிச்ச பணக்கார பசங்களை ரெண்டு தட்டு தட்டுனா தான் திருந்துவானுங்க. நீ சும்மா நான் பாத்துக்கிறேன். ஏண்டா டேய், இவளை வச்சு வாழ போறே இல்லையாடா?
என்ன டேய், முடியாதுடா, அதுக்கு அவன் லாயக்கு இல்லடா. உன் மிரட்டல இங்க வச்சுக்காத, மரியாதை அவளை இழுத்துக்கிட்டு போ. இல்ல
இல்லன்னா என்னடா எருமாடுகளை பாத்து நிக்கிறீங்க?
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனுங்களா? இங்க பெரிய கலவரம் நடக்குது சார். நீங்க சீக்கிரமா துப்பாக்கி, வெடிகுண்டு, மிஷின் கன்னு, முக்கியமா மைக் எடுத்துக்கிட்டு வாங்க. அட்ரஸா குறிச்சுக்கங்க, ராமநாத முதலியார்.
ஐயோ, என் புருஷனை எந்த நாயிடா அடிச்சது?
இந்த நாய் தான் அடிச்சது.
பாண்டியா அமைதியா இருந்த, கடைசியில ஆள் வச்சு அடிச்சிட்டியப்பா.
நல்ல வேளை எதுவும் உடையல.
அது வேற எதிர்பார்த்தியா?
பஞ்சாயத்து தலைவர் நான் பேச வந்திருக்கேன், ஏன்டா சண்டை போடுறீங்க? நிறுத்துங்களா சண்டைய, நிறுத்துங்க. ஐயோ ஐயோ அம்மா,
ஐயோ அம்மா, ஆள் போச்சு. டேய் டேய், உங்களை எல்லாம் சமாதானம் பேச கூட்டிட்டு வர சொன்னேன். இப்படி சண்டை போட்டுக்கிறதுக்கு இல்ல. இப்படி நீங்க அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்குள்ள பகை மூட்டுக்கும்டா. நிறுத்துக்கடா சண்டையா. டேய் ஏண்டா கரடி தலையா, இப்ப இதால என்ன அடிக்க போறியாடா?
ஆமா,
இதால அடிச்சா நான் தாங்குவேனாடா? உனக்கு அறிவு இருக்காடா? கொஞ்சம் இருடா. இந்தாடா, வேணா இதுல ஒரு அடி அடிச்சுக்கடா. அம்மா அம்மா,
சண்டை வலுத்துக்கிட்டே போகுது. எப்படி நாலு கொலை விடும். இனி நாம இங்க இருந்தோம்னா ஜெயிலுக்கு தான் போகணும்.
அப்போ ஓடி போடுவோம்.
வாங்க சாமி போலாம்.
நடக்க முடியலையே.
தூக்குடா.
முடிவே பண்ணிட்டீங்களா? இன்னும் முடியல, முடிஞ்சா கழட்டிக்க. அப்படி ஒரு வேளை முடிஞ்சிருச்சுன்னா என்ன சந்தன கட்டையில வச்சு எரிங்க.
எங்கடா இருக்கு சந்தன மரம்? எல்லாத்தையும் தான் வெட்டி வித்துட்டானுங்களே.
வித்தவனே பேசுறான் பாரு.
ஏய், உனக்கு சந்தோஷம் தானே? என் நிம்மதி போச்சு, என் குடும்ப மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, எல்லாம் ஒன்னாலதான். இனிமே போலீஸ் வரும், கேஸ் நடக்கும், நான் கோர்ட்ல போய் நிக்கணும். அந்த அவமான சத்தியமா என்னால தாங்கவே முடியாது.
இப்படி ஒரு சண்டை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் நினைச்சது வேற. அத்தா,
ஏய், என்ன அப்படி கூப்பிடாத. இப்போ ஒரே ஒரு கேள்விதான், என்னை விட்டு பிரிஞ்சு போக முடியுமா முடியாதா?
அவசரப்படாம நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
இனிமே நான் கேட்க தயாரா இல்ல. என்னை விட்டு பிரிஞ்சு போக முடியுமா முடியாதா?
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
நோ. உன்ன மாதிரி ஒரு அறிவு கெட்ட ஜென்மத்தை, ஜடத்தை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணிட்ட பார், ஏன் தப்புதான். அதுக்கு வேண்டிய தண்டனையை நிறைய அனுபவிச்சுட்டேன். ஒண்ணு, இந்த வீட்டை விட்டு நீ போகணும், இல்ல நான் இந்த உலகத்தை விட்டே போயிடணும்.
என்ன கொஞ்சம் பேச விடுங்களேன்.
ஏடி இன்னுமா பேசுற? நான் உயிரோட இருந்தா தானே நீ பேசுவேன். நான் செத்துட்டா நான் கட்டின தாலியை நீ கழட்டி கொடுத்துட்டு வெளியே போய் தானே ஆகணும். அதுதானே உன் ஆசை. சரி.
Stop it! Will you just listen to me? I'm not an idiot or a country girl. நான் எம் ஏ படிச்சவ, டிகிரி வாங்கினவ. நான் வேற யாரும் இல்ல, உங்க அண்ணன் பொண்டாட்டி கீதாவோட தங்கச்சி.
What?
என் அக்காவை உங்க வீட்டுல நல்லபடியா வாழ வைக்கணுங்கிறதுக்காகவும் உங்களை கணவனா அடையணுங்கிறதுக்காக தான் நான் இந்த நாடகம் ஆடினேன். அதே சமயம் நான் ஏன் உங்களை இவ்வளவு டீஸ் பண்ணேன்னு தெரியுமா? நீங்க பொம்பளைங்களை ரொம்ப இன்சல்ட் பண்ணீங்க. உங்களுக்கு வரக்கூடிய மனைவி உங்களுக்கு சமமானவளா இருந்தா தான் உங்க வாழ்க்கை நல்லா அமையுங்கிறத நீங்க மறந்துட்டீங்க. உங்க கர்வம் அடங்கணும். உங்களுக்கு ஏத்த மனைவியா நானும், எனக்கு ஏத்த புருஷனா நீங்களும் இருக்கணுங்கிறதா என்னுடைய லட்சியம். அத தப்புன்னா சொல்லுங்க, நான் இப்பவே போயிடுறேன்.
ஏய் ராஜாத்தி,
இல்ல, I am Chitra.
No. <laughs> என்ன பொறுத்த வரைக்கும் நீ ராஜாத்தி தான்.
பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. You know something? You're a wonderful girl.
Really?
Yeah. எனக்கு ஏத்த பொண்ணு நீதான். என்ன?
இது இப்ப தேவையா?
ஓ,
ஐயோ அப்பா, ஏன்டா புண்ணுக்கால விழுந்து புடுங்குற?
ஐயோ சமந்தி, கோச்சுக்காதீங்க. நாரதர் கலகம் நன்மையில முடியுங்கிற மாதிரி சித்ரா ஆடின நாடகம் நல்லபடியா முடிஞ்சது. மொத்தத்துல என் பொண்டாட்டி என்ன மதிக்கிறான்.
சும்மா இருங்க.
முக்கியமா என் கால்ல ஒரு எறும்பு இல்ல. என் பொண்ணு கிடைச்சிட்டான்னு சந்தோஷத்துல இருந்தேன். ஏமா எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு எனக்கு மட்டும் கெடுதல் பண்ணிட்டியாமா?
கவலைப்படாதீங்கப்பா, உங்க பொண்ணு சீக்கிரமாவே கிடைச்சிருவா. அப்பா கிட்ட சொல்லி எல்லாமே ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
அது வரைக்கும் அவங்களே மகளா நினைச்சுக்கையா.
பேசாதடா பூனை. மாப்பிள, அந்த ரெண்டு லட்சத்தை திருப்பி கேட்க மாட்டீங்களா?
எல்லாருக்கும் குட் பை. எங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் சந்தோஷமா தனியா விடுறீங்களா? ம் ம்.